எங்கள் வீட்டு குடில் என்ன செய்தி சொல்லுது? இந்த குடிலை பார்த்தீங்கன்னா மேலே ஒரு குடை இருக்கும், நம்ம ஆஸ் யூஷுவல் பண்ணுற டெக்கரேஷன்ஸ் இருக்கும், அலங்கரிப்புகள் இருக்கும். கட்டை, சேறு, கல், அந்த குழந்தை பக்கத்தில் ரெண்டு கல், மத்தியில் தான் அந்த குடில் வந்து அமைக்கப்பட்டிருக்கும். இது பின்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் நம்ம எல்லாருமே மறைக்க முடியாத ஒரு விஷயம், அந்த இப்போ தற்சமயம் டிசம்பர் மாதம் ஏற்பட்ட அந்த நிலச்சரிவு. அந்த நிலச்சரிவுடைய ஃபோட்டோ தான் அங்கே வச்சுருக்கேன். அதில் இற இறந்தவங்களுடைய புகைப்படங்களும் அது பின்னாடி இருக்குது. இந்த நிலச்சரிவு அருகில் தான் இந்த குடில் இருக்கிற மாதிரி ஒரு கான்செப்டில் தான் இது யோசித்து வச்சுருக்கோம். இது பக்கத்தில் இருக்கிற கிறிஸ்மஸ் ட்ரீயும் பார்த்தீங்கன்னா அந்த நிலச்சரிவில் இருக்கிற திருவண்ணாமலை ஏற்பட்ட பாதிப்புகளுடைய ஃபோட்டோஸ் தான், புகைப்படங்கள் தான் இங்கே ஒரு கிறிஸ்மஸ் ட்ரீயில் கட்டி கட்டி தொங்க விட்டுருக்கோம். இது அந்த வீட்டு உள்ள சேறு எல்லாம் போனது, மீட்பு குடியில் இருக்கு, மீட்பு பணியில் இருக்குது. அந்த நிலச்சரிவு ஏற்பட்ட இடம், நிலச்சரிவு ஏற்படும்போது அந்த பாறை உருண்டு வந்தது, அந்த மீட்பு பணிகள் நடக்கிற இடம். ஸோ இந்த மாதிரியான எல்லா ஃபோட்டோஸையும் அந்த கிறிஸ்மஸ் ட்ரீயில் வந்து வச்சுருக்கோம். இந்த ட்ரீ பார்த்திங்கன்னா எதுவும் காசு கொடுத்து வாங்காத ஒரு கட்டையில் செஞ்ச ட்ரீ. அதில் பஞ்சில் வச்சு கிறிஸ்மஸ் நம்ம எப்போவுமே அலங்கரிக்கிற அந்த கிறிஸ்மஸ் ஐட்டங்கள் வச்சு டெக்கரேஷன் பண்ணும்போது இந்த ஃபோட்டோஸை ஒரு நம்மளுக்கு நினைவூட்டுகிற விதமாக இந்த ஃபோட்டோஸை நாங்கள் கட்டி தொங்க விட்டுருக்கோம். ஸோ இதுதான், இது மூலிமா என்ன செய்தி சொல்லணும், இல்லை என்ன செய்தி எங்களுக்கு அது தோணுச்சு அப்படின்னா, கிறிஸ்து நம்மளை ரட்சிக்க பிறந்தார், நம்மளை மீட்டெடுக்க பிறந்தார், மனித குலத்தை மீட்டெடுக்க ஏழ்மையின் குலமாய் பிறந்தார் அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அந்த கொண்டாட்டத்தை நம்ம வந்து இந்த மாதங்கள் முழுவதும் நம்ம இன்னைக்கு கொண்டாடிட்டு இருக்கோம். அந்த நிலச்சரிவு ஏற்பட்ட இடங்களை இந்த கிறிஸ்து பிறப்பின் காலங்களுக்கான டெக் செலிப்ரேஷன்ஸ்க்காக நாங்கள் சர்ச்சுக்கு போகும்போது வரும்போது பார்க்கும்போதெல்லாம் மனசு அவ்வளோ இப்போ வலியாக இருக்கும். அந்த பிள்ளைகளுடைய வலிகள், அந்த அந்த சேத்துல அவங்க பட்ட கஷ்டங்கள், அவங்களுடைய எக்கனாமிக்கலாக எந்த மாதிரியான இடங்கள்ல அவங்க வசிக்கிறாங்க, அவங்களுடைய சூழல், இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப வருத்தமாக, ஏன்ற கேள்விக்கு பதில் கிடைக்காமலே ஒரு மாதிரி மனசு ஒரு கனமாகிறத கனமாக கனமாகுது. ஸோ இந்த கிறிஸ்மஸ் ட்ரீ இந்த குடில் மூலியமாக சொன்ன விஷயம், நம்ம என்ன தான் கொண்டாட்டங்கள் மத்தியில் இருந்தாலும், ஆடைகள் புத்தாடைகள் உடுத்தினாலும், அலங்கரிப்புகள் செய்தாலும், பல வகையான பலகாரங்கள் செய்து சாப்பிட்டாலும், அதை பகிர்ந்து கொடுத்தாலும், இறைவன் நம்மளுக்கு கொடுத்த இந்த உலகை பாதுகாக்க வேண்டிய, பராமரிக்க வேண்டிய மற்றும் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செய் பத்திரமா கொண்டு சேர்க்க வேண்டிய பொறுப்பு கடமை நம்மளுக்கு இருக்குது அப்படின்றத நம்ம நிறைய இடங்கள்ல மறந்துட்டோன்றதும், அதனால தான் அந்த இயற்கை நேரடியாக பழி வாங்காமல் ஒவ்வொரு முறையும் நம்மளை எச்சரிக்கிற விதமாக சில நிகழ்வுகளை நிகழ்த்தி கொண்டே இருக்குது. ஸோ இந்த எச்சரிப்பை நம்ம மறந்துடக்கூடாது அப்படின்றத மையமாக கொண்டு தான் இந்த குடில் ம அமைக்கப்பட்டது. இன்னும் இன்னொரு விதமாக நம்ம சொல்லணும் அப்படின்னா, என்னுடைய கொண்டாட்டத்தில், என்னுடைய மகிழ்ச்சியில் எனக்கு இந்த கஷ்டங்கள்லாம் இல்லைன்றதுக்காக இந்த கஷ்டங்கள் எல்லாம் இல்லை பிறருடைய கஷ்டங்களை ரொம்ப ஈஸியாக கடந்து போகக்கூடாது அப்படின்றத அந்த குடில் மூலிமா எனக்கு எங்களுக்கு தோணின விஷயம். ஸோ அதனால் இயற்கையை மறக்காமல் மனிதத்தை நேசித்து எல்லாரும் சமம் அப்படின்றதுல எல்லாருக்குமாய் பிறந்த இயேசு கிறிஸ்துவை கொண்டாடுவோம். அதில் இயற்கையை மறக்காமல் நம்மளுடைய கடமைகளை, இயற்கை நம்ம கொடுக்குற எச்சரிப்பை மறக்காமல், பிறருடைய வலியை மறக்காமல் இந்த கொட்டா கொண்டாட்டத்தை நினைவு கூறுதலோடு போவோம். நினைவு கூறுதலோடு மட்டும் நின்று விடாமல் நாம் இந்த இயற்கையை பாதுகாப்பு பாதுகாத்து மீட்டெடுப்பதற்கான எல்லா வழிவகைகளையும் நாம் நம் செய்யணும் அப்படின்றதையும், பிறர் வலிகளை பிறரை நம்மளை போல் நேசித்து அரவணைச்சு அந்த அன்பை பகிர்ந்து கொண்டு வலிகளை பகிர்ந்து கொண்டு நான் இருக்கேன் உங்களுக்காக அப்படின்ற ஒரு ஒரு சின்ன சின்ன நம்பிக்கையை கொடுத்து வாழணும் அப்படின்னும், எந்த மதங்களாக இருந்தாலும் இறை அன்பை சக மனிதனுக்கு கொடுக்கும்போது அங்கே இறைவன் வாழ்கிறான், இறைவன் குடிக்கொள்கிறான். ஸோ அப்படிப்பட்ட நாளாய் இந்த கொண்டாட்டத்தின் நாட்கள் இருக்கணும் அப்படின்றத சொல்லி எல்லாருக்கும் கிறிஸ்து பிறப்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.